லலிதா, இது யாரோட ஃபோனு? இந்த டேபிள் கீழே விழுந்து கிடக்கு.
ஓஹோ, அந்த பூ மட்டும் தெரியாமல் ஃபோனை மறந்து வச்சுட்டு போயிட்டு இருக்கு போல. இது அவள் ஃபோனாக தான் இருக்கும். இங்கே கொடுங்க பார்ப்போம்.
இந்தம்மா, ஏதோ பழைய மாடல் ஃபோன் மாதிரி இருக்குது.
இது அவள் ஃபோன் தான். ஏதோ செகண்ட் ஹேண்ட் ஃபோன் மாதிரி இருக்குது. என்ன ஃபோன் இவ்வளோ அடி வாங்கியிருக்குது? சரி, இந்த ஃபோனை நான் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுக்கிறேன். நாளைக்கு அவள் எப்படியும் வீட்டுக்கு வருவா, அப்போ நான் அவகிட்ட திருப்பி கொடுத்துட்றேன்.
அந்த ஃபோனை என்கிட்ட கொடுங்க. இந்த ஃபோனை கொண்டு போய் நான் அக்கா கிட்டே கொடுத்துட்டு வந்துடுறேன். என்னாலலாம் ஃபோன் இல்லாமல் ஒரு ஹவர் கூட இருக்க முடியாது. யூடியூப்பில் எவ்வளோ வீடியோஸ்லாம் வரும், அதெல்லாம் பார்த்துட்ருப்போம். இவன் என்னடான்னு அசால்ட்டாக ஃபோனை தூக்கி போட்டு போயிட்டுருக்கா. என்கிட்ட கூட அவள் ஃபோனை கொடுங்கம்மா. அந்த ஃபோனை. அக்கா ஃபோன் தொலைச்சிட்டோன்னு எங்கேயாவது பதட்டத்தில் சுற்றிட்டு இருப்பா. நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் வீட்டில் தான் இருக்குன்னு சொல்லிட்டா.
அவள் ஃபோனே இங்கே தான் இருக்குது. யாருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன்?
இதில் மாமா நம்பர் இருக்கும்ல, அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். ஆ, நம்பர் கிடச்சிடுச்சு.
என்னப்பா ரிங் போதா?
அடக்கடவுளே பா, இந்த ஃபோன் ரீசார்ஜ் பண்ணி 2 மாதம் ஆகுதான். இதில் இன்கமிங் மட்டும் தான் வரும், அவுட் கோயிங்கும் போகாது, நெட்டும் வராது.
அடப்பாமே, எதுக்கு ஃபோனை கூட ரீசார்ஜ் பண்ணாமல் வச்சுட்டு இருக்காவ?
ஒரு வேளை அவகிட்ட வேறு ஃபோன் இருக்குமோ என்னவோ. இது சும்மா டம்மியாக வச்சிட்ருக்கா.
நான் இப்போ ரமேஷ் வீட்டுக்கு தான் போகிறேன். அவங்க வீட்டு பக்கத்தில் தானே நம்ம அக்கா வீடும் இருக்குது. இந்த ஃபோனை கொண்டு போய் நான் கொடுத்துட்றேன்.
சரி, நான் சொன்னால் என்ன கேட்கவா போகிறேன்? அவங்க வீட்டுக்கு சீக்கிரமாக போய் டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு திரும்பி வந்திருப்பா. அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாம் பொறாம பிடிச்சவங்க. நீ இந்த மாதிரி நல்ல வேலைக்கு போகிறதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்படியே வயிறு எரிஞ்சிருவாங்க.
ஏம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க?
உண்மைதான்ப்பா சொன்னேன், அதுக்கேன்ப்பா கோச்சிக்கிற? நீ அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தோடனே அப்படியே வெளியே நின்றுட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. நான் உப்பு மிளகா அதெல்லாம் எடுத்துன்னு வந்து உனக்கு சுற்றி போட்டுடுறேன். கல்லடி வேணா படலாம்ப்பா, கண்ணாடி படக்கூடாது.
சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
பா, அந்த ராகேஷி உள்ளே போயிட்டாளா? பா ராஜா, இந்த 500 ரூபா. போகும்போது ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு போய் நம்ம அக்கா கொடு.
அப்பா, நானே ஸ்வீட் வாங்கிட்டு போகணுன்னு தான் நினச்சேன். இந்த காசு வேணாம், அப்பா கொடுத்தாருன்னா அவகிட்ட கொடுத்துட்றேன், சரியா?
சரிப்பா, அவள் கல்யாணம் ஆனதுலேருந்து நம்ம எதுவுமே அவளுக்கு செலவு பண்ணுறதில்ல, அந்த சைடு போகிறதும் இல்லை. நம்ம எப்பயாவது போகும்போது வரும்போதெல்லாம் அவளுக்கு ஏதாவது காசு கொடுத்துடலாம்ப்பா.
ஆமாப்பா, அப்போ நான் வேலைக்கு போகல. இப்போ நான் தான் வேலைக்கு போகிறேன்ல, என்னால் முடிஞ்ச காசை நான் அவளுக்கு கொடுக்குறேன். ஆனால் அக்கா ஒன்றும் கஷ்டத்தில் இல்லைல்ல?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, நல்லா இருக்கான்னு தான் நினைக்கிறேன். எதனா பிரச்சனைனா உங்கள் அம்மா கிட்ட சொல்லுவாள்ல, அப்படி எதுவும் தெரியல.
சரிப்பா.
பா, நான் அக்காவுக்கு 500 ரூபாய் கொடுத்ததை அம்மா கிட்ட போட்டு கொடுத்துறாதுன்னா.
ஆ சரி சரி.
தப்பி தவறி தெரியாமல் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, ஒரு 5 நாளைக்கு 500 ரூபா போச்சு 500 ரூபா போச்சுன்னு மூக்காளியே அழுவாப்பா.
சரிப்பா, எனக்கு எல்லாம் புரியுது. நான் போயிட்டு வரேன்.